சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக காங்கிரஸ் டெலோ பிளட் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீளவும் செயல்பட விரும்புகிறோம். இலங்கை தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியுடன் எந்த பேரமும் இல்லை. தனிமனித முடிவு எடுக்கும் கட்சி என்பது அபாண்டம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட டெலோ தலைவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். புளொட் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட கட்சிகளை மீண்டும் செயல்பட வருமாறு கோரிக்கை விடுக்கிறோம். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாகும். தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியூடாக இணைந்திருக்கிறார்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, இனவாதத்துக்கு இடமில்லை, வடக்கு மக்களின் காணி உரிமை உறுதிப்படுத்தப்படும், அமைச்சர் வசந்த சமரசிங்க. நாட்டில் இனவாதத்துக்கு மீண்டும் இடமில்லை, வடக்கு மக்களின் காணி உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்தியாக இருக்கிறது. அதே போல ஏனைய செய்திகளாக, தலைவரின் அடையாளமே தமிழரசு கட்சி, வாக்குக்காக கசிப்பு வழங்குபவர்கள் அல்ல, அமைச்சர் பிமலின் கருத்துக்கு ஸ்ரீதரன் எம்பி பதிலடி. இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தி இருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் வைத்தே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்திருந்தார். மேலும் கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அமைச்சர் அதனை மீளப்பெற வேண்டும். ஒருபோதும் இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காது. இதேவேளை பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் நாங்கள் இல்லை. 1940ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டு மீண்டும் தமிழ் மக்களின் தேசிய தலைவர் பிரபாகரனால் ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சிதான் இலங்கை தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி எப்போதும் மதுபானத்தை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கிய கட்சியோ கிடையாது. தமிழ் தேசியத்தின் இருப்பை, தமிழ் தேசியத்தின் அடையாளத்தை, தமிழ் மக்களின் இழந்து போன இறைமையை மீட்டெடுக்க போராடும் ஒரு கட்சி தமிழரசு கட்சி என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம், IPL தொடர் நிறுத்தம், நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு, 405 பேர் கைது என்ற ஒரு செய்தி. இறைச்சி விற்பனை நிலையங்களுக்கு 3 நாட்கள் பூட்டு. மீண்டும் கூட்டமைப்பாக செயற்படுவோம், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு. மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உள்ளிட்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது என்று அந்த கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்திருக்கிறார். பொலனறுவையில் உலங்கு வானூர்தி விபத்து, 6 படையினர் உயிரிழப்பு என்ற செய்தியும், தமிழ் கட்சிகள் கோரினால் இணைந்து செயற்படுவது குறித்து ஆராய முடிவு, அமைச்சர் நலிந்த ஜெயதிச.
தமிழ் கட்சிகள் கோரிக்கை முன்வைத்தால் வடக்கு கிழக்கில் இணைந்து செயற்படுவது குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும் என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அராலியில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, மாணவியின் மரணத்தில் அரசியல் நடத்தாதீர்கள், சபையில் மோதிக்கொண்ட சஜித் பிமல் என்ற செய்திகளும் வலமுறையுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிற தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தமிழ் அரசியல் கைதிகளை அரசு விடுவிக்க வேண்டும் கஜேந்திரகுமார் எம்பி. பயங்கரவாத தடை சட்டத்தை மிக மோசமான சட்டமாக இந்த அரசாங்கம் ஏற்றுள்ள போது அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. இது நியாயமற்றது. பல ஆண்டு காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார் என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எனது உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் பாராளுமன்றில் கூறிய தயாஸ்ரீ என்ற செய்தியும், தேசிய வெசாக் வாரம் இன்று முதல் ஆரம்பம். இன்று சனிக்கிழமை முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை தேசிய வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் எனும் தொனிப்பொருளில் இந்த ஆண்டின் தேசிய வெசாக் கொண்டாடப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஹெலிகாப்டர் விபத்தில் 6 சிப்பாய்கள் உயிரிழப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்திற்குள்ளானது. இதில் இராணுவம் விமானப்படையைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்துள்ளனர். ஹெலிகாப்டரை அவசரமாக தரையில் இறக்க முயன்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. பொலனறுவை மாதுரு ஓயா பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் விமானப்படை மேலும் தெரிவித்தவை வருமாறு: விமானத்திற்குள்ளான ஹெலிகாப்டர் விமானப்படையின் 7வது பிரிவுக்கு சொந்தமானதாகும். இது நேற்று வெள்ளிக்கிழமை காலை 6:44 மணியளவில் ஹிங்குராங்கொடை விமானப்படை தளத்தில் இருந்து புறப்பட்டது. காலை 7:08 மணியளவில் மாதுரு ஓயா பகுதியில் ஹெலிகாப்டரில் 6 இராணுவத்தினர் ஏற்றப்பட்டனர். இதனால் விமானிகள் இருவர் உட்பட 6 விமானப்படையினருடன் 12 பேர் ஹெலிகாப்டரில் இருந்தனர். அந்த சமயம் ஹெலிகாப்டரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக ஹெலிகாப்டரை தரையில் இறக்கப்பட்டது. அப்போது அது மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து படையினர் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். விபத்தில் சிக்கிய 12 பேரும் மீட்கப்பட்டு அரலங்கவில் பிரதேச மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் 8 பேர் பொலனறுவை பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். எனினும் மீட்கப்பட்டவர்களில் 6 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 4 இராணுவத்தின் விசேட படை பிரிவினரைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இருவர் விமானப்படையைச் சேர்ந்தவர்கள். இந்த விபத்து குறித்து விசாரிக்க 9 பேர் கொண்ட குழுவை விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க நியமித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் தமிழ் சிறுமி துஷ்பிரயோகம், ஆசிரியருக்கு கட்டாய விடுப்பு. கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கினார் என்று குற்றம் சாட்டப்படும் ஆசிரியர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். கொழும்பில் பிரபல கல்லூரியில் மாணவி ஒருவர் ஆசிரியர் ஒருவரால் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் புத்தளத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டார். இதனிடையே குற்றவாளிக்கு தண்டனை கோரியும் மரணத்திற்கு நீதி கோரியும் கொழும்பு முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் போலீசாரின் பி அறிக்கை கிடைத்ததாகவும் இதற்கமைய சந்தேக நபரான ஆசிரியரை நிறுவன கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணைகள் தற்போது நடைபெறுகின்றன. விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் முறையாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். இந்த ஒட்டுமொத்த சம்பவத்திலும் ஏதாவது ஒரு தரப்பு அவர்களின் கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளார்களா என்பது தொடர்பில் தேடி பார்ப்பதற்கு அமைச்சால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சிறார் துஷ்பிரயோக வழக்கை கையாள்வதற்கு பொறிமுறை பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளை கையாள்வதற்கு பொறிமுறை ஒன்றை அரசாங்கம் அறிமுகம் செய்ய உள்ளது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கொழும்பு மாணவியின் மரணத்திற்கு காரணமானவருக்கு உச்ச தண்டனை இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வலியுறுத்து. கொழும்பு ராமநாதன் கல்லூரி மாணவியின் மரணத்திற்கு காரணமானவருக்கு உச்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பில் அந்த சங்கம் விடுத்த அறிக்கையில், யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மாணவி வித்யா கோரமாக கொலை செய்யப்பட்ட போது இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் பல்லாயிரம் பேரை ஒன்று திரட்டி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க பேரணி நடத்தியதை யாவரும் அறிவர். இதே போன்று நாட்டின் தலைநகர் கொழும்பில் தமிழ் மாணவி ஒருவர் பரிதாபமாக கொல்லப்பட்டிருக்கிறார். இதனை பலரும் மூடி மறைத்து குறித்த குற்றவாளிக்கு வெறும் இடமாற்றம் மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. ராமநாதன் மகளிர் கல்லூரியில் சில ஆசிரியர்கள் இடமாற்றம் வழங்கப்பட்டாலும் ஆசிரியர் சங்கத்தின் அனுசரணையோடு பல ஆண்டுகள் அங்கேயே பணியாற்றுகின்றனர். இது உண்மை. இந்த கொலை சம்பவத்தையும் அதே நபர்கள் மூடி மறைக்க முனைந்துள்ளனர். குற்றவாளியாக காணப்படுபவரும் ஆசிரியர் சங்கம் ஒன்றில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர். அதனாலேயே ஏற்கனவே அவர் இழைத்த குற்றத்திற்கு தண்டனை வழங்கப்படவில்லை. இது போன்ற சில மாவட்டங்களிலும் சிலர் பாதுகாக்கப்படுகின்றனர். எதுவாயினும் ஒரு பிள்ளையின் மரணத்திற்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருந்திருந்தால் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆகையால் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் அதேவேளை உடந்தையானவர்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்றுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அழுத்கமவில் 13 சிறுவர்களை ஏற்றிச் சென்ற ஓட்டோ விபத்து. அழுத்கம பின்ஹேன குருகந்தை பகுதியில் 13 சிறுவர்களுடன் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானது என்ற செய்தியும், உணவகம் வெதுப்பகத்திற்கு 70,000 ரூபாய் அபராதம். பருத்தித்துறையில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த வெதுப்பகம் உணவகம் என்பவற்றிற்கு ரூபாய் 70,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட வெதுப்பகம் ஒன்றில் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் வெதுப்பக பொருட்களை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, வெதுப்பக சுற்றாடலில் இலையான்கள் பெருக இடமளித்தமை, அழுகிய உருளைக்கிழங்குகளை உணவு தயாரிப்புக்கு களஞ்சியப்படுத்தியமை, வெதுப்பக பொருட்களுடன் தொற்று ஏற்படும் வண்ணம் ரசாயன பொருட்களை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நேற்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வெதுப்பக உரிமையாளர் குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டார். அவரை கடுமையாக எச்சரித்த நீதவான் 50,000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். இதன்போது மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, குடிப்பதற்கு சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தும் நீரானது குடிக்கத்தக்கது என உறுதி செய்ய தவறியமை, சமைத்த மற்றும் சமைக்காத உணவுப் பொருட்களை தொற்று ஏற்படும் வண்ணம் களஞ்சியப்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்காக உணவகம் ஒன்றின் உரிமையாளருக்கு ரூபாய் 20,000 அபராதம் விதிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வட்வரி முறைமையை நீக்கப்படுவதை ஏற்றுமதியாளர்களால் தாங்க முடியாது, தேசிய ஏற்றுமதி சம்மேளனம். எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமையை நீக்கப்படுவதை ஏற்றுமதியாளர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று தேசிய ஏற்றுமதி சம்மேளனம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது. விசா காலாவதியான நிலையில் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியுடன் சமூக ஊடகங்களில் அறிமுகமானோரை ஏமாற்றி கொள்ளையிட்ட நால்வர் கைது. சமூக ஊடகங்களில் அறிமுகமான இளைஞர்களை ஏமாற்றி அனுராதபுரம் மிகிந்தலை பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டதாக கூறப்படும் பெண் உட்பட நால்வர் மிகிந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இங்கு செய்திகள் காணப்படுகிறது. டெங்கால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நாட்டில் அதிகரிப்பு என்ற ஒரு தரவுகளுடன் கூடிய செய்தியும், கொழும்பில் உயிர் மாய்த்த மாணவி பாராளுமன்றத்தில் வாய் தர்க்கம், ஆளும் எதிர்த்தரப்பினர் வாக்குவாதம் என்று ஒவ்வொரு எம்பிக்களும் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
சரோஜா போல்ராஜின் பொருத்தமற்ற பேச்சு, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை. அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜின் பொருத்தமற்ற வார்த்தைகள் தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பில் உயிர் மாய்த்து கொண்ட மாணவியின் விடயத்தில் பெற்றோர் முறைப்பாடு அளிக்கவில்லை என்றும் முறைப்பாடு அளிக்கப்படும் பட்சத்திலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கூறியுள்ளார். இதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சம்பவம் தொடர்பில் அறிந்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கடந்த 6ஆம் தேதி அறிக்கை வெளியிட்டுள்ளது. சட்ட வைத்திய அதிகாரியினால் போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் பொருத்தமற்ற வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் NPP ஒருங்கிணைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. இந்த வருடம் இதுவரை 43 துப்பாக்கிச் சூடு. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அவற்றில் 27க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியுடன், அரசாங்கம் பொய் கூறி மக்களை ஏமாற்றியுள்ளது ஹர்ஷ டி சில்வா என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், புதிய திருத்தந்தைக்கு ஜனாதிபதி வாழ்த்து என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் தமிழர் ஆட்சி அமைவதற்காக தமிழரசு கட்சிக்கு அழைப்பு, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். பல்வேறு விட்டுக் கொடுப்புக்கு மத்தியிலும் தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு விடுப்பதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரசாந்தன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன், அருகம்குடா கடற்கரையை தூய்மையாக்கல் ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மடத்தடி மீனாட்சி அம்மன் ஆலய அலங்கார திருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மணல் அகழ்விற்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம், பேச்சிற்கு சென்றவர்கள் கைதானமையால் பதற்றம். மீன் வளர்ப்பு திட்டம் என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் மணல் அகழ்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாழைச்சேனை கிண்ணியடி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இருவர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து பதற்றம் ஏற்பட்ட போதிலும் அதிகாரிகளின் தலையீட்டை தொடர்ந்து அமைதி நிலைமை ஏற்படுத்தப்பட்டது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. காதலித்த பெண்ணை தாக்கிய போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. திருமணம் செய்யவிருந்த பெண்ணை தாக்கினார் என்ற குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆயித்தியமலை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றுபவரே நேற்று முன்தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். கைதான போலீஸ் கான்ஸ்டபிள் அம்பாறையைச் சேர்ந்தவர். இவர் வாழைச்சேனையை சேர்ந்த பெண்ணொருவரை காதலித்து வந்துள்ளார். இருவரும் திருமணம் செய்யவிருந்திருந்தனர். இந்த நிலையில் விடுமுறையை கழிக்க பெண்ணின் வீட்டிற்கு கடந்த புதன்கிழமை சென்றுள்ளார். இதன்போது இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கான்ஸ்டபிள் அந்த பெண்ணை பலமாக தாக்கியுள்ளார். இதில் பெண் காயமடைந்து மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதையடுத்து போலீசாருக்கு பெண் அளித்த முறைப்பாட்டை அடுத்து குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டார் என்று வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பட்டா வாகனம் மோதியதில் மின்கம்பம் முறிந்தது என்று ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் உச்சத்தில், இந்தியா பாகிஸ்தான் நாடுகள் பரஸ்பர ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலமாக ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்கி வருகின்றன. தாக்குதல் தொடர்பில் ஒரு நாட்டின் மீது மற்ற நாடு பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. 15 இந்திய நகரங்களை குறிவைத்து தாக்குதல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் மாநிலங்களில் 15 நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடாத்திய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்ததாக இந்தியா தெரிவித்துள்ளது. அத்துடன் லாகூர் உட்பட பல இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த வான் பாதுகாப்பு ராடர்கள் அழிக்கப்பட்டன என்றும் இந்தியா அறிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து நிச்சயம் பழிவாங்குவோம், இறுதி வரை போர் தொடரும், பாகிஸ்தான் பிரதமர் உரை என்ற செய்தியும், அடுத்த 20 ஆண்டுகளுக்குள் 99% சொத்துக்களை நன்கொடை அளிப்பதற்கு பில்கேட்ஸ் திட்டம் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி மாணவர்கள் அமைதி போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. 16 வயதுடைய மாணவி டில்ஷி அம்சிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி நேற்று வெள்ளிக்கிழமை மாணவர்கள் அமைதியான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டத்தின் தொடர்ச்சியாக கொழும்பு கொட்டாஞ்சேனை யோர்ஸ் ஆர்டி சில்வா மாவத்தை வீதியில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் நடைபவனியாக காலி முகத்திடலுக்கு சென்றனர் என்ற செய்தியுடன் யாழ் போலீஸ் கான்ஸ்டபிள் வாவியில் மூழ்கி மரணம். அனுராதபுரம் ஹொப்பித்திகொல்லாவ வாவியில் மூழ்கி காணாமல் போயிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஹெப்பித்திகொல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியுடன் சிறுவர் காப்பகத்தில் இருந்த 3 மாத குழந்தை உயிரிழப்பு. பதுளை பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள சிறுவர் காப்பகம் ஒன்றில் இருந்த 3 மாத குழந்தை ஒன்று திடீரென சுகையீனம் முற்று உயிரிழந்துள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குழந்தை திடீரென சுகையினமுற்ற நிலையில் பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பண்டாரவளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பாலியல் லஞ்சம் கோரிய அதிகாரிக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை என்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளேடுடைய உட்பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும், அரசாங்கம் ஆவண செய்ய வேண்டும், பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை. பல ஆண்டு காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கணக்காய்வு அறிக்கையினூடாக முன்வைக்கப்படுகின்ற பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் தொடர்பான தனிநபர் பிரேரணை மீதான விவாதத்திலே உரையாற்றும் பொழுது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில் மிக மோசமான பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாகவும் அதற்கு மாற்றீடாக பிறிதொரு சட்டத்தை இயற்றப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி தேர்தலின் போது தெரிவித்திருந்தார். ஆனால் பயங்கரவாத தடை சட்டம் இன்றும் நடைமுறையில் தான் உள்ளது. 12 அல்லது 13 தமிழ் அரசியல் கைதிகள் இன்றும் சிறையில் உள்ளார்கள். இந்த சட்டத்தின் பிரகாரம் தவறாக கைது செய்யப்பட்டவர்களை விடுவிப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. எஸ். கிருபாகரன் எனும் அரசியல் கைது தொடர்பில் இந்த பாராளுமன்றத்தில் பலமுறை பேசியுள்ளேன். அம்பாந்தோட்டை சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தடுக்க வைக்கப்பட்டுள்ள அவர் வழங்கிய குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் ஒரு வழக்கில் நிராகரிக்கப்பட்டது. அந்த வாக்குமூலம் பலவந்தமான முறையில் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்ட வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் அந்த நிராகரிக்கப்பட்ட குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு எஸ். கிருபாகரன் இன்றும் சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். இவரது வழக்குகள் கொழும்பு நீதிமன்றங்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நியாயமற்ற வகையில் அம்பாந்தோட்டை பகுதிக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டுள்ளார், சிறையில் வாடுகிறார். அதே போல ஆனந்தவர்மன் என்று அழைக்கப்படும் அரவிந்தன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஆகவே மிக மோசமான இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் அரசாங்கம் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மே மாதத்தின் முதல் வாரத்தில் 30,000க்கும் அதிகமான சுற்றுலாவிகள் வருகை. வடக்கு மக்களுக்கான காணி உரிமை உறுதிப்படுத்தப்படும் அமைச்சர் திட்டவட்டம். வடக்கு மக்களுக்கான காணி உரிமை உறுதிப்படுத்தப்படும், அதேவேளை அவர்களுக்குரிய காணிகளை அவர்கள் சுதந்திரமாக பயன்படுத்த முடியும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். பணத்துக்காக சோரம் போக மாட்டோம், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. புதிய போப்பாண்டவருக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து என்ற செய்திகளும், அதே போல வலம்புரியனுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் சாகவச்சேரி இந்து மானிப்பா இந்து இடையேயான துடுப்பாட்ட சமர் என்றும், யாழ் சாகவச்சேரி இந்து கல்லூரிக்கும் யாழ் மானிப்பா இந்து கல்லூரிக்கும் இடையிலான துடுப்பாட்ட சமர் இன்று மற்றும் நாளை யாழ் சாகவச்சேரி இந்து கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது. கடந்த வருடம் குறித்த இரு கல்லூரிகளுக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டி ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும், பாகிஸ்தானுடன் இந்தியா விளையாடவே கூடாது கம்பீர் தெரிவிப்பு. பாகிஸ்தான் சூப்பர் லீக்கை தொடரை தமது நாட்டில் நடாத்துவதற்கு ஐக்கிய அரபு ராச்சியம் மறுப்பு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாட்டில் உயரும் டெங்கு நோயாளர்கள் 7 பேர் இதுவரையில் உயிரிழப்பு. நாடு முழுவதும் நடப்பாண்டில் இதுவரை 19,000க்கும் மேற்பட்ட டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் 7 பேர் உயிரிழந்துள்ளனர் என மருத்துவர் சுதத் சமரவீர தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பருத்தித்துறை பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய வெதுப்பகம் உணவகத்திற்கு சீல், 70,000 தண்டம் விதிப்பு. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சேர் பொன்னம்பலம் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீடத்தின் நடனத்துறையினால் முதன்முறையாக உலக நடன தினம் நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பற்றினர். பரதநாட்டிய கச்சேரி அமைப்பு முறைப்படி அலாரிப்பு, யதீஸ்வரம், கௌத்துவம், வர்ணம், கீர்த்தனை ஆகிய உருப்படிகள் மேடையேற்றப்பட்டன என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும், மாகாண சபை தேர்தல் விரைவில், அரசாங்கம் தீவிர கவனம். பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்ட மாகாண சபை தேர்தல்களை இனியும் தாமதிக்காமல் விரைவில் நடாத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் அதிகரிக்கும் வன்கொடுமைகள் சபையில் சஜித் சீற்றம் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் இந்திய தலைநகர் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. நிலைமையை தணிக்க விரும்புகிறோம், தொடருமானால் பகிரங்க மிரட்டல் விடுவிக்கும் பாகிஸ்தான். இந்திய தரப்பின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதன் காரணமாக பாரிய மோதல் ஒன்று உடனடியாக நிகழும் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. இந்தியாவின் நடவடிக்கைகளால் பதற்றங்கள் தொடர்ந்து அதிகரிக்கும் என பாகிஸ்தான் அமைச்சர் ஹவாஜா ஆசிப் தெரிவித்திருக்கிறார். அடித்து நொறுக்கும் இந்தியா, சர்வதேசத்திடம் சரணடையும் பாகிஸ்தான். அமெரிக்காவுடனான கனிம ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் பாராளுமன்றம் ஒப்புதல். இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தை தணிக்க தயார் சீனா தெரிவிப்பு. லாகூரை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. சட்டவிரோதமாக தங்கியிருந்த 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது என்ற ஒரு செய்தி. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தை, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். வடக்கில் சுற்றுலாத்துறையை வினைத்திறனாக்க நடவடிக்கை எடுங்கள், ரவிகரன் எம்பி வலியுறுத்து. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தேர்தல் வெற்றிக்கு யாரும் உரிமை கோராதீர்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், பாலியல் லஞ்சம் கோரியவருக்கு 20 ஆண்டு கடூழிய சிறை உள்ளிட்ட வாக்குரிமை உள்ளிட்ட சிவில் உரிமைகளும் பறிப்பு, கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி. தனது மகனின் அறுவை சிகிச்சைக்கு தேவையான பணத்தினை விடுவிக்க கோரிய தாயாரிடம் பாலியல் லஞ்சம் கோரிய சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கும் 10 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்திருக்கிறது. அத்துடன் பிரதிவாதியின் வாக்குரிமை உள்ளிட்ட சகல சிவில் உரிமைகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் நீதிபதியின் தரப்பால் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த தரப்பினருக்கு அறிவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். தனது 7 வயது மகனின் சிறுநீரக அறுவை சிகிச்சைக்காக அரசாங்கத்தின் நிதியுதவியை பெற்றுக்கொள்ள தேவையான அனுமதியை வழங்க கோரிய 3 பிள்ளைகளின் தாயாரிடம் திவிநெகும சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் பாலியல் லஞ்சம் கோரியமை தொடர்பிலான வழக்கிலேயே கொழும்பு மேல் நீதிமன்றம் குறித்த அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மாணவி விவகாரத்தில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், பிரதமர் ஹரிணி உறுதி. தேர்தல் செலவினத்துக்காக அறிக்கைகளை சமர்ப்பிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இலங்கை தலையிடாது அரசாங்கம் திட்டவட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பம். ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்திற்குரிய 27 சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையில் இருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் விலை மனு கோரப்பட்டுள்ளது. விற்பனைக்குள்ள வாகனங்களில் 1991 முதல் 2016 வரை பல்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட வாகனங்கள் இதில் அடங்குகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.